என்னடா வாழ்க்கை இது? மளிகை பொருள் தான்டா வாங்க போனேன். நாலு பேர்த்துக்கு எவ்வளோடா வரும் ஒரு மாதத்துக்கு மளிகை பொருள் வாங்கினா? ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் ஆகுதுடா. நாலு பேருக்கே இந்த நிலமைனா பெரிய பெரிய ஃபேமிலி வச்சிருக்கவங்க என்ன நிலமை? அது ஒன்று சின்ன குழந்தை, இன்னும் நான் மட்டும்தான் பெரியவன், அப்பா அம்மா, இதுக்கே இப்படின்னா எப்படிடா டேய்? சம்பாதிக்கிறதே இருபதாயிரம், இதில் எட்டாயிரம் சாப்பிட்றக்கே சாப்பாடு செலவுக்கே எட்டாயிரம் ரூபா போச்சுன்னா வாடகை கொடுக்குறது எப்படி? ஏதாவது எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது எப்படி? இந்த மாதிரி விலைவாசி ஏறினா என்னடா பண்ணுறது? இப்போ பாரு, பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே இருக்கான், ஏழை அதிகமாக ஏழை தான் ஆகிட்டு இருக்கான். இதுக்கு ஒரு முடிவே இல்லையாடா? ரொம்ப மன கஷ்டமாக இருக்குடா. கடைக்கு போனாவே, சும்மா வெளியே போனாவே ஆயிரம் ரூபா செலவாயிருது. மக்கள் உயிரோடு இருக்கணுமா இல்லையாடா இவங்களுக்கு? ஏய் புலம்பாதடா, உனக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் எனக்கும் இருக்குது. நம்ம நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு இதே நிலைமை தான் இருக்குது. நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு இந்த நிலைமை தான்டா இருக்குது. இன்றைக்கி பத்திரிக்கையில் ஒரு ரிப்போர்ட் பற்றி படித்தேன். அந்த ரிப்போர்ட் என்னென்னா World Inequality Report twenty twenty six. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்தியாவில் அறுபத்தஞ்சு சதவீதம் சொத்துக்கள் வந்து வெறும் பத்து பர்சன்ட் பணக்காரங்கிட்ட தான் இருக்குது. இந்தியாவிலேயே அறுபத்தஞ்சு சதவீதம் சொத்துக்களை வெறும் வெறும் பத்து பர்சன்டேஜ் பணக்காரங்க வச்சுருக்காங்க. இதை விட இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்ன தெரியுமா? வெறும் ஒரு பர்சன்ட் பணக்காரங்க மட்டும் இந்தியாவில் இருக்கிற நாற்பது புள்ளி ஒரு சதவீதம் சொத்துக்களை வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஐம்பது சதவீதம் மக்கள் வந்து மொத்தமாகவே பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குது. இது மட்டுமா, உலகத்தில் இருக்கிற வெறும் அறுபதாயிரம் பேர் தான், வெறும் அறுபதாயிரம் பேர் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் சொத்துக்களை வந்து வச்சிருக்காங்க. ஐம்பது சதவீத மக்கள் வச்சிருக்கிற சொத்துக்களோட மதிப்பு வந்து மூணு பர்சன்டேஜ் தான். இப்படி இருந்தா எப்படிடா? நீ சொன்ன மாதிரி பணக்காரன் பணக்காரனையாக தான் ஆகிட்டு இருப்பான், ஏழை ஏழையாக தான் ஆகிட்டு இருப்பான். அது மட்டுமா, இவங்க பொல்யூஷன் பொல்யூஷன் சொல்லி மரத்தை வளங்க, அதனையும் சே சேமிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் பணக்கார கூட்டத்தினால தான் உலகத்தை மாசுபடுறதே வந்து எழுபத்தேழு சதவீதம் சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்ற இருக்கிற பொதுமக்கள் ஏழை மக்களோடது வந்து வெறும் மூணு சதவீதம் தான். இப்படி காற்று மாசுபடுத்துறது, நீரை மாசுபடுத்துறது, நிலத்தை மாசுபடுத்துறது, காற்று அழிக்கிறது, இது எல்லாமே இந்த பணக்கார வர்க்கம்தான். இவங்களால எல்லாமே வந்து எழுபத்தேழு சதவீதம் மாசடைஞ்சிருக்கு. ஆனால் இவங்க கொண்டு வரதுல எந்த திட்டத்திலையும் அதிகமாக பாதிக்கப்படுறது யாரு? நம்ம நம்மளை மாதிரி இருக்கிற ஏழை மக்கள் தான். கவர்மெண்ட்டு கரெக்டான திட்டங்களை கொண்டு வருதா? அவங்களுக்கு எது சாதகமான திட்டமோ அதை தான் கொண்டு வருது. ஏழை மக்கள் எல்லாம் வந்து அழிஞ்சிடணும் போல, இந்த பணக்காரங்க மட்டும் இந்த உலகத்தில் இருக்கணும் போல. என்ன கொடுமையான வாழ்க்கடா இது. யாரெல்லாம் வந்து World Inequality Report twenty twenty six ரிப்போர்ட்டை படிச்சீங்க அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எல்லா மக்கள் விழிப்போட இருங்க, வீண் விரயம் பண்ணாதீங்க, தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் மக்களுக்கு தான் தெரியும் ஒரு சொந்த வீடு வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு. அதனால் கொஞ்சம் சிக்கனமாக செலவழித்து அவங்களோட குழந்தைகளுக்கு என்ன கல்வி வேணுமோ அதை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.